உத்தரவு போட்டிருக்காரு. இரு இரு, உனக்கு இரு, தரேன் தரேன் இரு, உனக்கு சொல்றேன் இரு. அதுக்கு தயா சொல்லியிருக்கோம். அது இல்ல பேசிட்டு அவரு இரு, விடுங்க விடுங்க, மறுக்காதீங்க. அதுக்கு ஆ? இங்க கொண்டா அந்த பேப்பரை கொடு. இன்னைக்கு கொடுங்க அந்த பேப்பரை கொண்டாங்க. இரு, உன் பேர் என்ன? ஏ, உனக்கா வயசு என்ன ஆகுது உனக்கு? அறுபத்தி ரெண்டா கொடுத்துட வேண்டியதுதான். தாசில்தார் யார் அவருக்கு? கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. யோ கம்முன்னு இரு கொஞ்சம். எந்த எந்த வட்டாட்சியர் அலுவலகம்? கொஞ்சம் இருங்க. கூ இரியா கூப்பிடுவோம். எ- என்னம்மா அவருக்கு? கொஞ்சம் சீக்கிரம் உடனே கொடுங்க. அடுத்த மாதம் அவருக்கு பணம் கட்டாயம் வரணும். Why you are delay? What is reason? Tell me. இரியா கம்முன்னு இருக்க, சத்தம் போடாத, அமைதியா சொல்லிட்டு இல்ல. முப்பது நாள்ல கொஞ்சம் எல்லாம் மற்றவங்களாம் பேச, தம்பி நீங்க பேசாதீங்க பிரதர். நான் அதுக்கு தான் நான் வந்திருக்கோம். உங்களுடைய மனு உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு, கொஞ்சம் இருங்க, நீங்க பேசாதீங்க, ஆள் ஆள் பேசக்கூடாது. முப்பது நாள்ல அவர் கொடுத்துருணும்மா. நான் பொறுப்பு, நான் பொறுப்பு. கட்டாயம் வரணும். Why you are delay? What is reason? Tell me. இரியா கம்முன்னு இருக்க, சத்தம் போடாத, அமைதியா சொல்லிட்டு இல்ல. முப்பது நாள்ல கொஞ்சம் எல்லாம் மற்றவங்களாம் பேச, தம்பி நீங்க பேசாதீங்க பிரதர். நான் அதுக்கு தான் நான் வந்திருக்கோம். உங்களுடைய மனு உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு, கொஞ்சம் இருங்க, நீங்க பேசாதீங்க, ஆள் ஆள் பேசக்கூடாது. முப்பது நாள்ல அவர் கொடுத்துடணும்மா. நான் பொறுப்பு, நான் பொறுப்பு. என் பேர் கணேசன். வரலன்னா அதுக்கு பணம் நான் பொறுப்பு. சரியா? வாங்கிக்க. இரு இரு, பேச பேசி முடிச்சுட்டு வரேன். எல்லாம் சொல்லிட்டு வரணும்ல. ஒருத்தர் பேசினா பேச முடியாது. பேசிட்டு ஒன்று பார்த்துட்டு போறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, பேசிட்டு போறேன். அதே போல வீடு கட்டி நாம் கரண்ட்லாம் எல்லாம் இழுத்துருப்போம், ஒயரிங்லாம் பண்ணி முடிச்சிருப்போம்.